இன்றைக்கு வந்து மதம் என்று சொல்றது கை கொள்வதற்காக போதிப்பதல்ல. அது வந்து ஒரு பொழுதுபோக்கு, அது வந்து ஒரு சடங்காச்சாரம், அது வந்து ஒரு நேரப்போக்கு. அங்கு பிரசங்கம் நடக்கும், அங்கு ஆராதனை நடக்கும், அங்கு உபவாசம் நடக்கும், அங்கு நடனம் நடக்கும், நடக்கும், நிறைய ப்ரோக்ராம் நடக்கும். ஆனால் இவை ஒன்றுக்கும் தேவன் அதை எதிர்பார்க்கவில்லை, அதை அவர் பொருட்டாகவும் எண்ணவில்லை. அவர் சொல்லுகிறார், இந்த ரெண்டு காரியத்தை அவர்கள் செய்யவில்லை. சரி, இயேசு கிறிஸ்து செய்யல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஃபுல்லா படிச்சு பாருங்க. அவங்க போய் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் செய்த காரியங்களை குறித்து நாம் நாளை தினத்திலே நாம் அடுத்த மீட்டிங்ல நம்ம பேசுவோம். இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் முழுவதுமே விடுதலை ஆக்குற ஊழியம். இன்றைக்கு அந்த அற்புத சுகமளிக்கும் ஊழியம் எங்கே போனது தெரியல. அதற்கு பதிலான எல்லா மாற்றும் சபை கண்டுபிடித்து வைத்திருக்கிறது. ஆனால் அது ஒன்றை வந்து நெக்லெக்ட் பண்ணிவிட்டாங்க. அப்போஸ்தலர்கள் செய்த ஒன்று, இயேசு கிறிஸ்து செய்து காண்பித்த ஒன்று, அதை செய்கிறதை விட்டுவிட்டு ஆராதனை கடவுளுக்கு பிடிக்கும், ஆஹ் இது உபவாச ஜெபம் கடவுளுக்கு பிடிக்கும். ஆண்டவர் சொல்றாரு, இந்த ரெண்டையும் அவர் வந்து மைண்ட் பண்ணல. நீங்க ஆராதனை பண்ணிட்டு இருந்தாங்க, உபவாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா கொஞ்சம் நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, அவங்க ரெண்டு பேரையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு அனுப்பி விடுங்க. அப்ப தேவன் நம்மை அழைத்தது என்ன? இன்றைக்கு சபை என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பகலை ஃபுல்லா உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். பகலை முழுவதும் நம்ம ஃபீல்டுல இருக்கணும். நம்ம போய் ஆத்துமாக்களை சந்திக்க வேண்டும். பரிசுத்தாவினாலே நிரப்பப்படுகிறது இரவு வேளையில. நம்ம தேவனிடத்துல இருந்து திட்டங்களை தெரிந்து கொள்வது நம்முடைய இரவு ஜெபத்துல, நம்ம அதிகாலை ஜெபத்துல தேவனோடு கூட தனித்து இருந்து நம்முடைய திட்டங்களை, நம்முடைய வழி நடத்துதலை, நம்முடைய ஊழியத்தின் விவரங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பேக் பண்ண வேண்டும். பாருங்க, அந்த மொபைல வந்து பகலை யாருமே சார்ஜ் போட்டுட்டு உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. பகல்ல சார்ஜ் போட்டு இருக்காங்கன்னா அவனுக்கு வந்து வேற வேலை இல்லாதவன் அங்க வீட்டுல உட்கார்ந்து சார்ஜ் போட்டுட்டு உட்கார்ந்து இருப்பான். ஆனா பகல் வேளையில வேலை செய்கிறவர்கள் என்ன செய்வார் என்றால், இரவுல அவங்க தூங்க அந்த ஓய்வு நேரத்துல வீட்டுல இருக்கும்போது அவர்கள் சார்ஜ் பண்ணுவாங்க. அதிகாலையில வேலைக்கு போற முன்னாடி சார்ஜ் பண்ணிடுவாங்க. டே முழுவதும் அந்த மொபைல் போன் அவங்களோடு கூட இருந்து பயன்பாட்டுல இருக்கும். இரவு வரும்போது, சாயங்காலம் திரும்ப வீட்டுக்கு திரும்பி வரும்போது அதோட சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆயிரும். திரும்ப அது சார்ஜ் பண்ணப்பட வேண்டும். தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்படுகிறதும், தேவனோடு கூட பேசுகிறதும், தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானிக்கிறதுக்கு மாற்றான ஒரு காரியம் கிடையாது. அதை செய்ய வேண்டிய நேரத்துல நம்ம செய்யணும். அது தேவனோடு கூட இருக்க, அங்க விண்ணப்பம் பண்றது இல்லை. இன்னைக்கு என்னன்னா நிறைய விண்ணப்பங்கள், நான் அது அது கொடுங்க, இதை கொடுங்க, நாங்க கேட்கிறோம், அவங்க கேட்கிறோம், நாங்க இப்படி கேட்கிறோம், அப்படி கேட்கிறோம், இதனால நீங்க வந்து இதை செய்திருங்க, நாங்க அழுறோம், நாங்க வந்து உபவாசப்படுறோம், நாங்க கண்ணீர் விடுறோம், நாங்க முழங்கால நிக்கிறோம், நாங்க வேதனைப்படுறோம், நாங்க புலம்புறோம், அழுறோம், இதுக்காக கொஞ்சம் கேட்டுருங்க இப்படின்னு சொல்லிட்டு பண்றதல்ல அது. அது அல்ல ஜெபம்.
ஜெபம் என்று சொல்வது தேவனோடு கூட நம்ம வைத்திருக்கிற உறவு, அவரோடு கூட நம்ம சம்பாஷிக்கிறது. அதுல நம்ம தேவனுடைய வல்லமையை பெற்றுக் கொள்கிறோம், தேவனுடைய வழி நடத்துதலை பெற்றுக் கொள்கிறோம், தேவனுடைய திட்டங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம், தேவன் செய்ய விரும்புகிறதை நாம் புரிந்து கொள்கிறோம். அது இல்லாவிட்டால் கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ முடியாது. ஆனால் ஊழியம் என்று சொல்வது வந்து இந்த ஜெப கூட்டம் நடத்துறதும் ஆராதனை பண்ணுகிறதும் அல்ல. அது தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வழி நடத்துதலின்படி, தேவனுடைய கிருபைகளை நாம் பெற்றுக்கொண்டதின்படி, பகல் வேளைகளிலே நாம் கிரியை செய்கிற வேளைகளிலே பல இடங்களுக்கு சுற்றி திரிந்து நாம் பெற்ற நன்மைகளை வெறும் வார்த்தையினாலே பிரசங்கிக்கிறதல்ல. நமக்கு தேவன் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி பிசாசுகளை துரத்துகிறது, வியாதியஸ்தர்களை சுகமாக்குறது, பிரச்சனைகள் அகப்பட்டவங்களை விடுதலையாக்குறது, குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத கூட ஒற்றுமை உருவாக்குறது, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் ஐக்கியம் இல்லாத இடத்துல ஐக்கியத்தை உருவாக்குவது, தேவ சமாதானத்தை கொண்டு வருகிறது, சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் இருக்கிற சண்டையை தீர்த்து வைப்பது, எல்லா அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது. இப்படி நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக, விடுதலையை கூறுகிறவர்களாக, மக்களுக்கு நன்மையை கொண்டு போய் சேர்க்கிறவர்களாக, விதவைகள் திக்கற்ற பிள்ளைகள் படும் உபத்திரவத்தில் அவர்களை போய் விசாரிக்கிறது, நன்மை செய்கிறது. இதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஊழியம். நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட அந்த ஊழியத்தை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நான் அழைத்த ஊழியத்தை செய்யுங்கள், மக்களுக்கு நீங்கள் சேவை செய்யுங்கள், மக்களை நீங்கள் விடுதலை ஆக்குங்கள். நீங்கள் மாய்மாலக்காரர்களை போல உட்கார்ந்திருந்து ஜெபம் பண்ணி கொண்டு இராதீர்கள். ஆராதனை என்று சொல்லி நீங்கள் நான் வெறுக்கக்கூடிய வீணான மனுஷ கற்பனைகளை போதித்து செய்கிற ஆராதனைகள், கண்டுக்குட்டி ஆராதனைகளை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம்.